அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண் திருஷ்டியால் ஒரே கஷ்டமாக இருக்கா, இந்த ஒரு பொருளை வீட்டு தலைவாசப்படியில் மாட்டி வைங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்பது முன்னோர்கள் அன்றே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை எப்படி விலக்குவது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண் திருஷ்டியால் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்குவதற்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டு வாசலில் இதை கட்டி தொங்க விடுங்க. துன்பங்கள் அனைத்தும் தூர ஓடிவிடும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்பது கண் கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பாதிப்பைத்தான் பெரியவர்கள் அவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க. கண் திருஷ்டி தாக்கினால் ஒருவருக்கு வறுமை, நோய் எதிர்ப்பு கூட ஏற்படும். அடிக்கடி துன்பங்கள் வரும். வீட்டில் ஒற்றுமை நிலவாது. சுபகாரியங்கள் தள்ளி போய்கொண்டே தான் இருக்கும். ஏனென்று இப்படி யோசித்து பார்த்தாலோ அல்லது கோவிலுக்கு சென்று பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டாலோ கண் திருஷ்டியின் தாக்குதல் அதிகமான பாதிப்புகளை தரும். அதற்கேற்ற பரிகாரம் செய்தால் கண் திருஷ்டியானது விலகிவிடும் என்று கூறுவாங்க. கண் திருஷ்டி போக சில பரிகாரங்களை சொல்லுவாங்க. அது இந்த எளிமையான பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளையில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த கண் திருஷ்டியானது விலகிவிடும். பொதுவாகவே பார்த்தோம்னா கல்லுப்பு வரமிளகாயை சேர்த்து வைத்து கண் திருஷ்டியை கழிச்சு விட்டு தெருவில் இருக்கக்கூடிய மூன்று பிரிவுகள் பிரியும் இடத்துல கொண்டு போய் போடுவாங்க. அதுக்கு பிறகு வீட்டு வாசலில் கற்பூரம் ஏற்றி வைப்பாங்க. பொதுவாகவே இதை பார்த்தோம்னா திருஷ்டி கழிக்கும் முறையாகும். கல்லுப்பு வரமிளகாய்க்கு திருஷ்டியை போக்கும் சக்தி அதிகமாக இருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து வேலை முடிச்சு விட்டு சொந்த ஊருக்கு வரவங்க, திருமணம் முடிந்து வீடு திரும்பும் புதுமண தம்பதிகளுக்கு, பிரசவம் முடிந்து வரும் தாய் குழந்தைக்கு பலருக்கும் திருஷ்டி கழிப்பாங்க. கடைகளிலும் வீட்டு வாசலிலும் கூட கற்பூரம் ஏற்றி வைத்து திருஷ்டியை கழிப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா தேங்காய் உடைத்து கூட திருஷ்டியை கழிப்பாங்க. அமாவாசை நாள்லையோ வெள்ளிக்கிழமை அன்றைக்கோ ஒரு முறை திருஷ்டியை கழிச்சிட்டு வந்தாங்கன்னா தோஷங்கள் நீக்கி நமக்கு அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். யாராவது வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னாவோ உடல் சோர்வு, தலைவலி ஆகியவற்றால் அவஸ்தைப்பட்டாங்கன்னா அதற்கு காரணம் கண் திருஷ்டி தான். கண் திருஷ்டியை போக்க எளிமையான பரிகாரம் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒரு மாதிரி பண கஷ்டமும் மன கஷ்டமும் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படுவது ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அப்படி இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான். இதனால் வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கும். கண் திருஷ்டியை போக்குவதற்கு எளிமையான பரிகாரம் இருக்கிறது. அதை ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டும்தான் செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை மாலையில் சூரியன் மறைவதற்கு முன்னர் இதை செய்வது ரொம்பவே நல்லது. சிவப்பு துணியை விரித்து அதில் மூன்று பூண்டு பற்களை உரித்து வைத்து கொள்ளுங்கள். அதனுடன் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு சாம்பிராணி பவுடர், ஒரு துண்டு அடுப்புக்கறி ஆகியவற்றை சேர்த்து மூட்டையாக முடிச்சு போட்டு கட்டிக்கொள்ளுங்க. பின்பு அதனை உங்கள் தலைவாசல் படியில் கட்டி தொங்க விடுங்கள். யாருடைய கைகளிலும் தலைகளிலும் இது இடிச்சிடாமல் பார்த்துக்கங்க.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை இது அப்படியே இருக்க வேண்டும். பின்பு அடுத்த வாரம் இதே போல அதை தூக்கி வீசிவிட்டு இதே போல வேறு ஒன்றை செய்து கட்டிவிடுங்கள். இதே போல தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வந்தால் எப்படிப்பட்ட செய்வினை கோளாறுகளாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, உங்களை அருகில் நெருங்க விடாது. கண் திருஷ்டி நீங்கும் வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும், நோய்கள் நீங்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கும் என்பது நம்பிக்கையாகும். ஒருவருக்கு கண் திருஷ்டி இருப்பதை எப்படி கண்டுபிடிப்பது, அதற்கு பரிகாரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கண் திருஷ்டி பட்டவர்களின் உடலில் அசதி உண்டாகும். அடிக்கடி உடல்நலக் குறைவுகள் ஏற்படலாம். அடிக்கடி கொட்டாயி விடுவாங்க. அந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஆடையை அணிந்தாலும் அது கிழியலாம். அதில் ஏதாவது ஒரு கருப்பு கறை கூட படலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், நஷ்டம், கைப்பொருள்கள் இழப்பு என வரிசையாக ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்ந்து கொண்டேதான் வரும். கண் திருஷ்டி ஏற்பட்டால் கணவன் மனைவிக்கு இடையே காரணமே இல்லாத பிரச்சனைகள், சண்டைகள், சந்தேகங்கள், உறவினர்களுக்கிடையே பகை, சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தடைப்படும். ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவு ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். சாப்பிட முடியாமல் போவது, எல்லோரிடமும் எரிந்து எரிந்து விழுவார்கள். கெட்ட கனவுகள் வரும், தூக்கமின்மை ஏற்படும், எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது போன்றவை ஆகும். தூக்கம் அதிகமாக தூங்குவார்கள். சாப்பிட பிடிக்காமல் சாப்பிட மாட்டார்கள். அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்படும். கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் இருந்த விஷயங்கள் எல்லாம் நம் கையை நழுவி போய்விடும். திருஷ்டி கழிப்பவர்களுக்கு மாலை நேரம் உகந்த நேரமாகும். திருஷ்டி கழிப்பவர்கள் திருஷ்டி சுற்றி கொண்டு வருபவரை விட வயதில் மூத்தவராக இருக்க வேண்டும். திருஷ்டியை கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நேரத்தில் கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். தனியாகவோ அல்லது கூட்டமாகவோ எப்படி வேண்டுமானாலும் திருஷ்டியை கழித்து கொள்ளலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்பவர்களிடம் பாதி பேருக்கு ஒருவரும் மீதி பேருக்கு இன்னொருவருமாக திருஷ்டியை கழிக்கக்கூடாது. நிற்கின்ற அத்தனை பேருக்கும் ஒருத்தரை தான் திருஷ்டியை கழிக்க வேண்டும். வீட்டு வாசலில் அல்லது வீட்டிற்கு வருபவர்களின் கண்படும்படியான இடத்தில் பெரிய பாத்திரத்தை பூக்களில் மிதக்க பூக்களுக்கு திருஷ்டியை கழிக்கும் ஆற்றல் உள்ளது. வீட்டு வாசலில் செடிகளை வைப்பவராக இருந்தால் வெறும் அலங்கார செடிகளை வைக்காமல் ஒரு ரோஜா செடியை வைக்க வேண்டும். ஏனென்றால் ரோஜா செடியின் முட்கள் இருக்கும். முட்கள் செடிகள் திருஷ்டியை போக்கிவிடும். ஒட்டுமொத்த பார்வையையும் திசை திருப்புவதற்கு ஏதேனும் ஒரு பொருள் வாசல்லையே தொங்க விடுவது நல்லது. சிலர் பூசணிக்காயும் சில அகோரமான பொம்மைகளும் வீட்டு வாசலில் தொங்க விடுவார்கள். இவை எல்லாத்தை விடவும் இயற்கையான தாவரங்களுக்கும் செடி கொடி போன்றவைகளுக்கும் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். வாழைக்கன்று நடும் அளவிற்கு இடம் இருந்தால் வாழைக்கன்று நட்டு வையுங்கள். ஏனென்றால் வாழை ஒவ்வொரு வினாடியும் துளிர்த்து கொண்டேதான் இருக்கும். எந்தெந்த திருஷ்டி இருக்கிறதோ அதை அப்போதே கலைத்து விடும். வாழையை வீட்டு வாசலில் வைப்பது மிகவும் நல்லது. வீடு, அலுவலகம் எங்கு வேண்டுமானாலும் மீன் தொட்டியை வைக்கலாம். ஏனென்றால் வருகிறவர்களின் பார்வையை திசை திருப்பும்.
குளிக்கும் தண்ணீரில் உப்பு சேர்த்து குளித்தால் கண் திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சோம்பல், அலர்ஜி ஏதாவது ஏற்பட்டால் நீங்கிவிடும். இதனை வாரத்திற்கு ஒரு முறை செய்யலாம். குறிப்பாக அவரவர் பிறந்த கிழமைகளில் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் செய்வது நல்லது. வீட்டிற்குள் கெட்ட சக்தி நுழையாமல் இருக்கவும் கண் திருஷ்டி விலகவும் வீட்டு வாசலில் வ வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் கற்றாழையை கட்டி தொங்க விடலாம். வாசலில் ஒரு எலுமிச்சை ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி மூன்று எலுமிச்சை நான்கு பச்சை மிளகாய் என கெட்டியாக கயிற்றில் கோர்த்து தொங்க விடலாம். செவ்வாய்க்கிழமைகளில் இதை செய்ய வேண்டும். உழைப்புக்கு கிடைத்த பலன் அல்லது உங்களது தொடர் வெற்றியால் கூட கண் திருஷ்டிகள் ஏற்படலாம். இதனால் வேலையில் திடீர் மாற்றங்கள், தடங்கல்கள் அடிக்கடி வரும். இப்படி இருந்தால் அதனை அதனை படிகாரத்தை கொண்டே சரி செய்யலாம். கடைகளில் படிகாரக்கல் என்றே கிடைக்கிறது. அதனை வாங்கி கொள்ளுங்கள். வீட்டிலுள்ள அனைவரையும் கிழக்கு நோக்கி உட்கார வைத்து தலையை மூன்று முறை வலமிருந்து இடமாக பின்னர் இடமிருந்து வலமாகவும் மூன்று முறை சுற்ற வேண்டும். தலையிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக இறக்கி திருஷ்டியை கழிக்க வேண்டும். அதனை முச்சந்தியில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்து விடுங்கள். படிகாரத்தை நீரிலும் போடலாம். அப்படி செய்தால் அந்த நீரை பிறர் கால்படாத இடத்தில் ஊற்ற வேண்டும். கண் திருஷ்டி நீங்கும் பொருட்களில் மிகவும் முக்கியமானது ஆகாய கருடன் கிழங்கு. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கிழங்கை சுற்றி இருக்கும் வேர்களை நீக்கிவிட்டு தண்ணீரில் கழுவி முழுவதும் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வீட்டிற்கு வெளியே வாசலில் கட்டி தொங்க விடுங்கள். கண் திருஷ்டியானது நீங்கிவிடும். உடல் எடை குறைந்தோ சுறுசுறுப்பு இல்லாமலோ அல்லது ஏதாவது ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அதற்கு காரணம் கண் திருஷ்டி தான். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அது உங்களின் முகம் தெரியுமாறு பார்த்து மூன்று முறை உங்கள் பெயரை சொல்ல வேண்டும். பின்னர் அதனை யாருக்காவது தானமாக கொடுத்து விடுங்கள். முதலில் கண் திருஷ்டி காலிலேயே. நமது உடலில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு இடத்தில் அடிபட்டு கொண்டிருந்தாலோ அல்லது தீராத உடல் பிரச்சனைகள் இருந்தாலோ கால் கட்டை விரலின் நகத்தில் கருப்பு மை வைத்தால் கண் திருஷ்டி நீங்கிவிடும். காலின் கட்டை விரலின் நகத்தை ஆரோக்கியத்தின் கண்ணாடி என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் தோஷங்களையும் நீக்க தெருவில் இருக்கும் மண்ணை கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, மூன்று மிளகாய் எல்லாம் சேர்த்து கிழக்கு பார்த்து உட்கார வைத்து மூன்று முறை எல்லோரையும் சுற்றி வர வேண்டும். பிறகு எரியும் அடுப்பில் போட்டு விடுங்கள். கண் திருஷ்டி போக்குவதற்கு இதனை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது நல்லது. கை குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டால் சரியான முறையில் உணவு சாப்பிட மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து தாய்மடியில் குழந்தையை உட்கார வைத்து இடமிருந்து வலமாக மூன்று முறையும் வலமிருந்து இடமாக மூன்று முறையும் சுற்றி அப்படியே குழந்தையின் அம்மாவுக்கும் சுற்றிவிட்டு அந்த உப்பை தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். எலுமிச்சை பழத்திற்கு தெய்வக்கனி என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. இதனை தெய்வங்களுக்கு உகந்த தெய்வக்கனி என்று கூ.
எலுமிச்சை பழத்திற்கு நேர்மறையான ஆற்றலாக மாறும் தன்மை இருக்கு. வீடுகள், அலுவலகங்கள், பணியிடங்கள் போன்ற இடங்களில் ஒரு கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சை பழத்தை போட்டு வைப்பது மிகவும் நல்லது. இப்படி செய்யும் போது அதிலிருந்து பெருகும் ஆற்றல் அந்த இடத்தை முற்றிலுமாக தீய அதிர்வுகளிடமிருந்து காத்துக்கொள்ளும். அந்த இடத்திற்கு தேவையான நல்ல அதிர்வுகளையும் சௌபாக்கியங்களையும் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.